ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, பரலோக ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் இந்த பூலோகம் எங்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படுகிறதா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஆமென், இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் உலகமெங்கும் பிரசங்கிக்கப்படும், அதன் பின்பே முடிவு வரும். எப்படி முடிவு வரும்? சாட்சியாக பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரர்களை, இன்றைக்கு மனிதர்களுடைய மனுஷர்களுடைய சாட்சிகளை காட்டிலும் ஆண்டவருடைய சாட்சி மெய்யா இருக்கிறது என்று சொல்லி அவரே சொல்லியிருக்கிறார். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற தேவாதி தேவன் அன்றைக்கு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பின போது அவருடைய சாட்சி அவரே சொல்கிறாரு, நான் என்னை குறித்து சாட்சி சொன்னால் அந்த சாட்சி மெய்யா இருக்கு, ஆனால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, பரிசுத்த வேதாகமத்திலே ஆமென் ஆண்டவருடைய வார்த்தைகள் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறதா காணப்படுகிறது. அவர் பரலோகத்திலிருந்து வந்த மெய்யான குமாரன் என்று சொல்லி நாமும் சாட்சி சொல்வோம். அன்று நாமத்தை மேம்படுத்துவோமே.